வணக்கம் மக்களே. இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கேரளா வந்து சொந்தக்காரங்க வீட்டுக்கு வந்திருக்கோம். அப்படியே நல்லா சுற்றி பார்த்துட்ருக்கோம். நல்லா இருக்குது. சர்ச்சில் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா ப்ரோக்ராம் போட்டுட்ருக்காங்க. பார்க்கறதுக்கு தான் நமக்கு வந்து முடியலை. நல்லா இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா கேரளாவில் வந்து ஒரு ஓடை இல்லைங்க, ஒரு குப்பை வண்டி கூட வர மாட்டேங்குது. அவங்கவுங்க குப்பையை அவங்கவுங்க எரித்து உரமா போட்டுக்கிறாங்க. மற்றபடி எல்லா ஆம்பளைகளும் காலையில் வேலைக்கு போயிடுறாங்க. ஒரு ஆம்பளை கூட வீட்டில் இருக்க மாட்டேங்கிறாங்க. பெரும்பாலும் வந்து வேலைக்கு போயிட்டு சாயந்தரம் தான் அவங்க அவங்க வேலையை பார்க்குறாங்க. அவங்க வேலைன்னா என்னங்கிறீங்க, கல் குடிக்கிற வேலை தான். ஆனால் காலையில் எல்லோரும் எந்திரிச்சு பணிக்கு போயிடுறாங்க, வெள்ளனே போயிடுறாங்க. அது நல்லா சுறுசுறுப்பான ஆளுங்க தான். ஆனால் ஒரே வேலை இந்த சாயந்தரம் அவங்க கல் குடிக்கிறது தான். ஆமாம், நல்லா இருந்துச்சு. பாருங்கள், உங்களுக்கு நிறையா கேரளா வீடுகள்லாம் நான் வந்து எடுத்து போடுறேன். பாருங்கள், லைக் பண்ணுங்கள்.